அன்புறவுகளுக்கு அன்பு வணக்கம். கதை கேட்கும் நேரம் இது. பாலைவனப் புதையல் கதை பதிவு தொடர்ச்சி, முப்பதாவது அத்தியாயம். கடந்த வாரத்தின் தொடர்ச்சி கேட்டு மகிழுங்கள். குவைத்தில் ஆங்காங்கே எரிந்து கொண்டிருக்கிறது. குவைத் நாட்டு இராணுவத்தினர் நிறைய பேர் கொடூரமாக சுட்டு கொல்லப்பட்டார்கள். வழக்கமாக இன்று வேலைக்கு போன ஆட்கள் எல்லோரும் திரும்பி வந்து கொண்டிருக்கிறார்கள். நீ என்ன பைத்தியமா? வண்டியை துடைத்து கொண்டிருக்கிறாய், தூக்கி போட்டுவிட்டு உள்ளே போ என்று அந்த கேரள நண்பர் கூறிவிட்டு பதற்றத்துடன் ஓடினார். எனக்கு ஒரு புறம் பதட்டம்தான், மறுபுறம் எனது தந்தையை பற்றிய கவலை வந்துவிட்டது. எங்கே இருக்கிறாரோ, என்ன செய்கிறாரோ என்று. இன்று போல் அன்று இல்லை. அந்த சமயத்தில் ஏது டெலிஃபோன், அலைபேசி, செல்போன் எல்லாம் நேரில் வந்து பார்த்தால்தான் உண்டு. எல்லா தெருக்களிலும் ஒரே கூட்டம், குழப்பம், கூச்சல். ஆங்காங்கே கூட்டம் கூட்டமாக மக்கள் கூடி பேசிக்கொண்டும் ஓடிக்கொண்டும் பதற்றத்துடன் காணப்பட்டார்கள். நான் வண்டியை அவசர அவசரமாக துடைத்துவிட்டு உள்ளே சென்று விட்டேன். உடனே எனது முதலாளி என்னை அழைத்து கொண்டு சூப்பர் மார்க்கெட் போய் தேவையான நிறைய பொருட்கள் வாங்கி சேமிக்க வேண்டும் என்று என்னை அழைத்து கொண்டு கடை தெருவிற்கு சென்றார். எனது முதலாளியின் முகத்தில் நிறைய பயம் தெரிந்தது. வீட்டிற்கு வந்தால் எனது தந்தையார் என்னை தேடிக்கொண்டு அந்த வீட்டிற்கே வந்துவிட்டார். என்னை பார்த்தவுடன், எங்கும் வெளியில் போக வேண்டாம், பார்த்து பத்திரமாக இரு, வெளியில் நிலைமை மோசமாக இருக்கு என்று சொல்லிவிட்டு கொஞ்ச நேரம் பேசிக்கொண்டிருந்துவிட்டு மிகுந்த கவலையுடன் அங்கிருந்து சென்று விட்டார். நானும் நீங்களும் எங்கும் வெளியில் போக வேண்டாம், பத்திரம்பா என்று அவரிடம் சொல்லி அனுப்பினேன். எனது தந்தையார் தங்கியிருக்கும் இடத்திற்கும் நான் தங்கியிருந்த இடத்திற்கும் சுமார் மூன்று கிலோமீட்டர் தூரம். ஒரு ஐந்து நிமிட நேரம்தான் பயணம். திடீர் திடீரென்று பெரிய பாம் வெடிக்கும் பயங்கரமான சத்தம் கேட்கும். பிறகு வானவெடி சத்தம் போல் தொடர்ந்து படபட பட படவென்று சத்தம் கேட்கும்.
தெருவில் நண்பர்கள் கூடி பேசிக்கொண்டிருப்போம். அப்பொழுது ஒவ்வொரு ஆள் அவரவர்களுக்கு தெரிந்தது போல் அவரவர்களுக்கான ஒரு கதை கட்டி விடுவார்கள், ஒரு கதையை அவிழ்த்து விடுவார்கள். குவைத்திகள் யாரும் அதிகம் வெளியில் வருவது கிடையாது. ஈராக் இராணுவம் முன்னேறிக்கொண்டே உள்ளே வருவதாக எங்களுக்கெல்லாம் தகவல் கிடைத்தது. மதியம் இரண்டு மணிக்கு குவைத்தின் மையத்தில் நகர்ப்புறத்தின் நடுவில் சிட்டியின் உள்ளே அமைந்துள்ள டிவி மற்றும் வானொலி நிலையத்தை கைப்பற்றிவிட்டார்கள் என்று தகவல் வந்தது. அங்கே பலத்த சண்டை நீடித்ததாகவும் ஒரு பெரிய கிரேனில் இரண்டு குவைத் இராணுவத்தினரை சுட்டு தலைகீழாக உயரத்தில் ஒரு பெரிய சிக்னலின் நடுவே கட்டி தொங்கவிட்டு இருப்பதாகவும் அங்கே இருக்கும் எல்லா கடைகளும் சூறையாடி கொண்டு இருப்பதாகவும் பல மக்கள், நிறைய மக்கள் நகை மற்றும் பொருட்களை எடுத்துக்கொண்டு ஓடுவதாகவும் அங்கே கூடியிருந்தவர்களெல்லாம் கதை கதையாக சொல்ல நாங்கள் கேட்டுக்கொண்டிருந்தோம். ஒரு பதற்றமான சூழ்நிலை. குவைத்திகள் அவரவர் வீட்டின் உள்ளே டிவி பார்த்து கொண்டு இருந்தார்கள். நிறைய குவைத்திகள் அவர்கள் குடும்பத்துடன் வீட்டில் வேலை பார்க்கும் பணியாட்களை மட்டும் தனியாக விட்டுவிட்டு அவரவர்கள் பஹ்ரைன், துபாய், சவுதி, ஓமன் என்று பயந்து ஓடிக்கொண்டேதான் இருந்தார்கள். ஆறு மணிக்கு மேல் ஈராக் செய்திகள் குவைத் நாட்டின் டிவி மற்றும் ரேடியோவில் இது ஈராக் வானொலி நிலையம், இனி இது எங்களது நாடு என்று அறிவித்துக் கொண்டே இருந்தது. அன்று முழுவதும் அப்படித்தான். ஒரே சத்தம், குழப்பம், வான வேடிக்கையாக இருந்தது அன்றைய குவைத்தின் சூழ்நிலை. நான் தங்கியிருந்த பகுதியில் இன்னும் ஈராக் இராணுவம் நுழையவில்லை. அன்று இரவு உணவு சாப்பிட்டு விட்டு உறங்கப் போவதற்கு முன் எனது முதலாளி என்னை அழைத்து, இரவில் யார் வந்து கதவை தட்டினாலும் திறக்க வேண்டாம் என்று சொல்லி கதவை சாத்திவிட்டு போனார். உள்ளூர எனக்கும் ஒரு அச்சம்தான். நான் தங்கியிருந்த அறை அந்த வீட்டின் முன்வாசல் பக்கத்தில் அமைந்திருப்பதால் அப்படி ஒருவேளை ஈராக் இராணுவம் வீட்டுக்குள் புகுந்தால் முதலில் நான் தான் பலி. எனது கவலையெல்லாம் எனது தந்தையாரை பற்றிதான். எனக்கு அப்படி ஒன்றும் எனது மனதில் பெரிய பயமோ பதற்றமோ இல்லை. அப்படித்தான் அன்று இரவு நகர்ந்து கொண்டிருக்க விடியற்காலை சுமார் நான்கு முப்பது மணி அளவில் திடீரென்று யாரோ அவசரமாக கதவை தட்டும் சத்தம்.
எனக்கு நல்ல அசதி. அன்றைய சூழ்நிலையை எல்லா சம்பவங்களையும் மறந்து நல்ல உறக்கத்தில் இருந்தேன். கதவு வேகமாக தட்டும் சத்தம் கேட்டவுடன் எனது கண்களை கசக்கியபடி முதலாளி சொன்னது எதுவும் எனக்கு நினைவில்லாமல் ஏதோ மறதியில் என்ன நினைத்தேனோ தெரியவில்லை. நான் எழுந்து சென்று கதவை திறந்து விட்டேன். அடுத்த நொடி, ஆம், என்ன நடந்திருக்கும்? அந்த நேரத்தில் கதவை தட்டியது யார்? அடுத்த வாரம் கதையின் தொடர்ச்சியை கேட்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திருக்குறள் அன்வர் பாட்ஷா.